அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி சிக்கன் வச்சு மலாய் டிக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்லேயும் செய்யலாம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். மலாய் டிக்கா செய்கிறதுக்கு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துருக்கேன். சிக்கனை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கிறணும். சிக்கன் நல்லா டெண்டர்னஸாக இருக்க இதை மாதிரி இஞ்சி தட்டத்தை உரல் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து சிக்கனை லைட்டாக தட்டிக்கோங்க. ரொம்ப நச்சு ஃப்ளாட் ஆக்கிடக்கூடாது, லைட்டாக தட்டுனா போதும். சிக்கன் நல்லா டெண்டர் அண்ட் ஜூஸியாக இருக்கிறதுக்காண்டி இப்படி பண்ணுறோம். எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறணும். இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். 2 to 3 பச்சை மிளகாவை மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி கீரை நல்லா பொடி பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று சேர பிசையணும். மிளகாவோட காரம் உப்பு எல்லாம் சிக்கனில் இறங்குற மாதிரி நல்லா பெரட்டிக்கிறணும். 10 to 12 cashew நட்ஸை நல்லா தண்ணியில் ஊற வச்சு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறணும். குக்கிங் க்ரீம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குக்கிங் க்ரீம் இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீமே 150 கிராமுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த க்ரீம் நம்ம சேர்க்க போகிற மசாலா பொருட்கள் எல்லாம் சிக்கனில் நல்லா பைண்ட் ஆகிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு ஒரு 15 மினிட்ஸ் ஊற வைக்கணும். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்க்கணும். 1 table spoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில்.
இது எல்லாத்தையும்
நல்லா ஒன்று சேர பிசைஞ்சுக்கிறணும். மசாலா எல்லாம் நல்லா ஒன்று சேர பிசைஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் இல்லைன்னா ஹோல் நைட் ஊற வைக்கணும்.
இந்த மாதிரி ஸ்கியூவர்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்கியூவர்ஸ் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும்.
சிக்கன் நல்லா மேரினேட் ஆயிருச்சு.
ஸ்கியூவர்ஸில் சிக்கனை ஒன் பை ஒன்னாக இன்சர்ட் பண்ணிக்கிறணும்.
எல்லா சிக்கனையும் ஸ்கியூவர்ஸில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு இரும்பு தோசைக்கல் அல்லது பேன் எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் பேனில் பண்ணுறதை விட இரும்பு கல்லில் பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கல் நல்லா சூடாயிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்கியூவர்ஸை ஒன் பை ஒன்னாக வைக்கலாம். 5 to 7 minutes ரெண்டு சைடும் நல்லா குக் பண்ணி எடுக்கணும். நீங்கள் ஒரு லிட் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி குக் பண்ணும்போது ஈஸியாக குக் ஆயிரும்.
3 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நல்லா திருப்பி திருப்பி ஒவ்வொரு சைடாக ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும்.
எல்லா பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகுத மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ சிக்கன் நல்லா குக் ஆயிருச்சு. குக் பண்ண சிக்கனை ஸ்டவ் ஃப்ளேமில் டைரெக்டாக நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும்.
எல்லா பக்கமும் மார்க் விழுற மாதிரி நல்லா சுட்டெடுக்கணும்.
ரெண்டாக கட் பண்ண ஆனியனையும் க்ரீன் சில்லியையும் இதே மாதிரி டைரக்ட் ஃப்ளேமில் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம்.
டிக்காவை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
இப்போ இந்த சிக்கன் மேலே மெல்ட் பண்ண பட்டரை ப்ரஷ் மூலமாக நல்லா அப்ளை பண்ணி விடணும். நல்ல ஒரு கிளாஸி லுக்கு கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட மலாய் டிக்கா ரெடி. பிரியாணி, சப்பாத்தி, புலாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறேன் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.